தேனி மாவட்டம் தர்மத்துப்பட்டியில் உள்ள கூட்டுறவு தொகுப்பு பால் குளிர்விப்பு நடுவம் முன்பு கறவை மாடுகளுடன் பால் உற்பத்தியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கொள்முதல் விலையில் 10 ரூபாய் உயர்த்த வேண்டும், பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர்.
இந்த உற்பத்தியாளருடைய கோரிக்கை என்பது பசும்பால் லிட்டருக்கு 10 ரூபா உயர்த்தி 45ம், எருமைப்பால் லிட்டர் ஒன்றுக்கு 10 ரூபா உயர்த்தி 55ம் என கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாத மாட்டுத் தீவனங்கள் விலை உயர்வின் காரணமாக பால் உற்பத்தியாளர்களுக்கு கட்டுப்படியாகாத காரணத்தினால் மானிய விலையில் அரசு 50% மானிய விலையில் அவர்களுக்கு தீவனம் வழங்க வேண்டும்.
கொடைக்கானல் பிரையன் பூங்காவில் அடுத்த ஆண்டு நடைபெறும் மலர் கண்காட்சிக்கான பராமரிப்பு பணிகள் தொடங்கியுள்ளன. பாத்தி கட்டுதல், விதை நடுதல் உள்ளிட்ட பணிகளை ஊழியர்கள் முழுவீச்சில் செய்து வருகின்றனர். இதேபோல் சென்னை செம்மொழி பூங்காவில் நடைபெறும் மலர் கண்காட்சிக்கு அனுப்புவதற்காக உதகை தாவரவியல் பூங்காவில் 10,000 தொட்டிகளில் 30 வகையிலான மலர் செடிகளை நடும் பணி நடைபெற்று வருகிறது.
சென்னையில் செம்மொழி பூங்கான்னு சொல்லி ஃப்ளவர் ஷோ நடத்த போகிறாங்க. போன வருஷமும் சரி, இந்த வருஷமும் சரி, இந்த ஹார்டிகல்ச்சர்லேருந்து தோட்டக்கலைத்துறையிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் ஃப்ளவர்ஸ் போவாங்க, பூக்கள் கொண்டு போகிறாங்க. அதில் விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் இருக்கிற பூ வந்து ரொம்ப விசேஷம். அதுக்காக வேண்டி போன வருஷமும் இங்கேருந்து பூக்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 3 லட்சம் நாற்று நட்டிருக்காங்க. அது எப்போ டேட்டுன்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா இங்கேருந்து அனுப்புறதுக்குண்டான வேலையெல்லாம் இங்கே நடந்துகிட்ருக்குது.
சேலம் கருங்கல்பட்டியில் அனைத்து கைத்தறி மற்றும் விசைத்தறி துணி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தறிக்கூடங்களுக்கு அதிக வணிக வரி விதிக்கும் மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
இன்னைக்கு 100 தறி நெஞ்சவங்க இன்னைக்கு 30 தறி தான் நடத்துகிறாங்க. அவங்களாலேயும் முடியல. அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. ஏன்னா சூரத்திலிருந்து சகாயமான சேலை வர ஆரம்பிச்சிச்சு. அதனால இங்கே வந்து பொழப்பு நடத்த முடியல. இவ்வளவு சிரமத்தில் நாம் இருக்கும் பொழுது எங்கள் மேலே இப்போ இவ்வளோ வரியெல்லாம் சேர்த்துனாக்கா எங்களால் கட்ட முடியாது. எல்லாம் வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால் முதலமைச்சர் அவர்களை இதை தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு எப்பொழுதும் போல் இருக்கிறத செஞ்சு கொடுக்குமாறு தாழ்மையுடன் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் செயல் தலைவர் மயூரா ஜெயக்குமார் கட்சி நிர்வாகிகளையும் பெண்களையும் தகாத வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக அக்கட்சி நிர்வாகிகளே கோவை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செல்வம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் வாயில ரொம்ப சொல்ல முடியாத அளவிற்கு கேவலமான வார்த்தைகளை, நம்மெல்லாம் வாய் பேசவே கூசுவோம், அந்த மாதிரி வார்த்தைகளை ஒரு பொது வெளியில் நின்று ஒரு அசிங்கப்படுத்திய ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கமிஷனர்கிட்ட நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். இது சம்பந்தமாக நாங்கள் சுமூகமாக இந்த கட்சி நடத்த வேண்டும் என்று விரும்பினாலும் கூட கலவரம் செய்து அடக்க நினைக்கிற ஜெயக்குமார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சிக்கும் இந்த பிரச்சனையை எடுத்துச் செல்வோம்.